ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம நினைவாற்றல் அதிகரிக்கிற ஒரு அற்புதமான கீரையை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க vallarai keerai. vallarai keerai சாப்பிட்டா நினைவாற்றல் அதிகரிக்கும். இந்த வரி நம்ம வீட்டில் எல்லாருக்குமே தெரியும். நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் குழந்தைங்க பள்ளிக்கு போகிறதுக்கு முன்னாடி வல்லாரைக்கீரையை ஒரு பிடி பிடிச்சிட்டு தான் போவாங்க. அந்த கீரை மூளைக்கு நல்லது, நினைவாற்றலை வளர்க்கும், உடல் சக்தியை அதிகரிக்கும். இந்த ரீசனுக்காக தான் தாத்தா பாட்டிலாம் வல்லாரைக்கீரையை கொடுத்தாங்க. நம்மள எத்தனை பேருக்கு இந்த கீரையோட முழு மருத்துவ நன்மைகள் தெரியும்? ஞாபக சக்தி கீரைன்னு பொதுவாக அழைக்கப்படுற இந்த vallarai keerai நம்மளோட மூளை செயல்பாடு மற்றும் நரம்பு மண்டல செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கு ஒரு மகத்தான ஆரோக்கிய நன்மையை தருது. இது ஒரு சக்தி வாய்ந்த மருத்துவ மூலிகைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த கீரை மூட்டு வலிக்கு, வயிற்று புண்களை குணப்படுத்துறதுக்கு, மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த, பதட்டத்தை குறைக்கிறதுக்கு இப்படி பல்வேறு விதமாக நமக்கு உதவி செஞ்சிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தோலுக்கும் முடிக்கும் ஒரு டானிக்காக இது செயல்பட்டுட்டு வருது. அப்படிப்பட்ட கீரையோட நன்மைகள் என்ன, பக்க விளைவுகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சூப்பர் ஸ்டார் கீரை அறிவியல் ரீதியாக சென்னெல்லா ஆசிட்டியாட்டிகா அப்படின்னு அழைக்கப்படுது. தமிழில் vallarai keerai, சமஸ்கிருதத்தில் மண்டுகபர்ணி அப்படின்னு பல்வேறு பேர்களில் அழைக்கப்பட்டு வருது. இந்த வல்லாரைக்கீரையோட பிற பகுதிகளான தண்டு, பூக்கள், பழம் இது எல்லாமே இந்தியாவில் ஆயுர்வேத நடைமுறையிலும் சீன மருத்துவத்திலும் எக்ஸிமா போன்ற ஏராளமான தோல் நோய்களுக்கும் நினைவாற்றலை அதிகரிக்கிறதற்கும் செரிமானத்திற்கு உதவுவதற்கும் பயன்படுத்தப்பட்டு வருது. ஒரு செழிப்பான மூலிகையான இந்த வல்லாரைக்கீரையில் வைட்டமின் சி நிறையவே இருக்குது, நிறைய வைட்டமின் பியும் இருக்குது. இப்படிப்பட்ட வல்லாரைக்கீரையோட நன்மைகள் என்னன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். மூளை செயல்பாடுகளை மேம்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது, தசைப்பிடிப்பு இருந்துச்சுன்னா அதை தளர்த்தும், மலச்சிக்கலுக்கு சிகிச்சை அளிக்குது, எலும்புகளை பலப்படுத்துது, தோல் அழற்சியை குறைக்குது, வயதானோருக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை இது கொடுக்குது, தோல் மற்றும் முடிக்கு ஒரு டானிக்காக இது உபயோகப்படுது. இப்போ நான் சொன்னது ஒரு சில நன்மைகள் மட்டும்தான். ஆனால் இதில் நீண்ட கால நன்மைகள் தரக்கூடிய பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் இதில் இருக்குது. இந்த vallarai keerai தென்னிந்தியா, இலங்கை, ஆசியா, ஆப்பிரிக்கான்னு பல நாடுகளில் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வராங்க. இதை ரெகுலராக நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறதால நம்மளோட நினைவாற்றல் மனம் மூளை ஆரோக்கியமும் அதிகரிக்குது. மூளை நரம்பு செல்களை அதற்கு இடையிலான தொடர்பை மேம்படுத்துது. மாணவர்கள், தேர்வு எழுதுபவர்கள், அதிக வேலை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டியவர்கள் அவங்கெல்லாம் இதை அடிக்கடி பயன்படுத்தலாம். மன அழுத்தத்தை குறைச்சி ஒருமைப்பாட்டை அதிகரிக்கும். நம்மளோட நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துது. நரம்பு தளர்ச்சி, தூக்கமின்மை, மனசோர்வு போன்ற பிரச்சனைகள்லேருந்து இது உதவுது. நம்ம உடலில் நச்சுக்களை வெளியேற்ற பெரிய வேலையை இது செஞ்சிட்ருக்கு. முகப்பரு, தோல் ஒவ்வாமை, சிரங்கு போன்ற தோல் நோய்களுக்கு இது உதவியாக இருக்குது. இதில் அதிக நார்ச்சத்து இருக்கிறதால மலச்சிக்கலை நீக்குது. வயிற்று புண், குடல் புண் போன்ற பிரச்சனைகளுக்கு இதுலேருந்து நிவாரணம் கிடைக்குது.
நம்மளோட காயங்களை விரைவாக ஆற வைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. சிரங்கு, எரிச்சல், கீறல் காயங்களுக்கு vallarai keerai தைலம் தடவுனா ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த vallarai keerai ரத்த சர்க்கரை அளவை சமநிலையில் வச்சிருக்க உதவியாக இருக்குது. ஆனால் மருந்து எடுத்துக்கொண்டிருக்கவங்க மருத்துவ ஆலோசனை ரொம்பவே அவசியம்னு சொல்கிறாங்க. மூட்டு மற்றும் எலும்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம் தருது. உடல் அழற்சியை குறைக்குது. ஆர்த்ரைட்டிஸ், ரியூமடைட் போன்ற பிரச்சனைகளில் வலியை குறைக்க இதை நம்ம பயன்படுத்தலாம். தோல் ஈரப்பதத்தை பாதுகாக்குது. சுருக்கங்கள், கருப்பு வட்டங்கள் போன்றவை குறையிறதுக்கு இது உதவியாக இருக்குது. பாரம்பரியமாக நம்ம இந்த வல்லாரைக்கீரையை எப்படியெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கோம்னு இப்போ பார்க்கலாம். சட்னி இது எப்படி செய்கிறது? தேங்காய், பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி சாப்பிடுவாங்க. தயிர் வல்லாரை கூட்டு, இது நம்ம வயிற்றுக்கு குளிர்ச்சியை அளிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. வல்லாரைக்கீரை சூப், குளிர்காலத்தில் உடல் சக்தியை தர்றதுக்கு இதை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். வல்லாரைக்கீரை தண்ணீர், காலையில் வெறும் வயிற்றுல இந்த வல்லாரைக்கீரை தண்ணியை குடித்தா ரத்தத்தை சுத்தம் பண்ணும். இதெல்லாம் எவ்வளவு சாப்பிடணும், எப்போல்லாம் சாப்பிடணும்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். வாரத்தில் 2லேருந்து 3 முறை போதுமானது. காலையில் இல்லாட்டி மதியத்தில் உணவில் சேர்த்துக்கலாம். மிக அதிகமான உணவாக தினமும் சாப்பிட வேணாம், பக்க விளைவுகள் ஏற்படலாம். பக்க விளைவுகள் ஏற்படலாம்னு சொன்னேன், அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. வல்லாரைக்கீரையை அதிகமாக சாப்பிட்டா தலைவலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு, தூக்க கலக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். கர்ப்பிணி பெண்கள் இதை தவிர்த்திடலாம். பிபி சுகருக்கு டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கவங்க டாக்டர் கன்சிடர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம். இந்த வல்லாரைக்கீரையில் இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, தாது உப்புகள் போன்ற நிறைய சத்துக்கள் இருக்குது. இதனால் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரித்து ரத்த சோகையை போக்குது. இந்த வல்லாரைக்கீரையோட கொஞ்சம் பாதாம், ஏலக்காய், மிளகு, பனங்கற்கண்டு சேர்த்து நன்றாக அரைச்சி தினமும் காலையிலையும் மாலையிலையும் பாலில் கலந்து குடித்தா இதயம் தொடர்பான நோய்கள் குணமாகும். வாய்ப்புண் இருக்கிறவங்க வல்லாரையை சிறந்த மருந்தாக எடுத்துக்கலாம். காலை மற்றும் மாலையில் 4-5 பச்சை வல்லாரை இலையை மென்று சாப்பிட்டா வாய்ப்புண் சரியாகும். குடல் புண் மற்றும் வாய் துர்நாற்றத்தை இது தடுக்குது. வல்லாரைக்கீரையை பொடியாக செஞ்சு அதில் பல் துலக்கிறதால பற்களில் இருக்கிற கரைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் பற்கள் ஆரோக்கியமாக இருக்க வாய்ப்பு. வல்லாரையில் இருக்கிற சத்துக்கள் மூளையை சோர்வடையாமல் பார்த்துக்குது. தொண்டைக்கட்டு, காய்ச்சல், சளி, உடல் எரிச்சல், மூட்டு வலி, சிறுநீர் மஞ்சள் நிறமாக போகிறத இந்த வல்லாரை சரி செய்யுது. வல்லாரை இலையை நல்லா நிழலில் காய வச்சு அரைச்சி பொடி பண்ணி டெய்லி மார்னிங்கும் ஈவினிங்கும் பாலில் கலந்து குடித்தா வயிற்றில் இருக்க பூச்சி அழியும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலும் போக்கும். வயிற்றுப்புண், குடல் புண் ஆகியவற்றையே இது சரி செய்யுது. கண்களில் பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு கைப்பிடி வல்லாரை இலையை எடுத்து அரைச்சி அதை பாலில் கலந்து சாப்பிடும்போது கண் எரிச்சல், கண்ணிலேருந்து நீர் வடிகிறது போன்ற நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணுது. வல்லாரைக்கீரையோட 2 பாதாம் பருப்பை சேர்த்து அரைச்சி டெய்லி சாப்பிட்டு வந்தால் உடல் வலிமை பெறதோட குரலும் இனிமையாகும்னு சொல்கிறாங்க. இந்த கீரையோட கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லாட்டி தேங்காய் சேர்த்து காய்ச்சி தலையில் தேய்ச்சி வந்தால் உடல் சூடு குறையுமா.
வல்லாரை சாரோட நல்லெண்ணெய் சேர்த்து பக்குவமாக காய்ச்சி வச்சுக்கணும். இந்த எண்ணெயை தினசரி தலையில் தடவி வந்தால் முடி அடர்த்தியாக வளரும். வல்லாரை இலைகளை விளக்கெண்ணெயில் வதக்கி வீக்கம் ஏற்பட்ட இடங்கள்ல தடவினா வீக்கம் விரைவில் குறையும். இந்த வல்லாரையை எப்படி நம்ம எடுத்துக்கூடாதுன்னு இப்போ நான் சொல்கிறேன். வல்லாரையோட புளி சேர்த்து நம்ம சமைக்கக்கூடாது. அப்படி சமைச்சோன்னா அதோட மருத்துவ குணங்கள் அதை விட்டு போயிடும்னு சொல்கிறாங்க. வலிப்பு இருக்கிற குழந்தைங்க இந்த வல்லாரைக்கீரையை சாப்பிடக்கூடாது. அளவுக்கு மீறி இதை சாப்பிட்றதால தலை சுற்றல், வாந்தி ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. தினசரி உணவில் 5லேருந்து 10 மில்லிகிராம் அளவு வரை இந்த வல்லாரை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்தீங்களா, மூளைக்கு ஒரு நன்மை, நரம்புக்கு ஒரு ஆதாரம், உடலுக்கு ஒரு சக்தி, அதுதான் vallarai keerai. இயற்கையிலே கிடைக்கும் இந்த செடியை நம்ம வாழ்க்கையில் சேர்த்தா நம்ம ஆரோக்கியமாக புத்துணர்ச்சியோடு வாழலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நினைவாற்றலும் அதிகரிக்கும். எப்பவும் போல் மிதமாக சாப்பிட்றது தான் மருந்து, அதிகமாக சாப்பிட்டா அதுதான் விஷம். இதை மட்டும் எப்போவும் மறந்துடாதீங்க. இவ்வளோ நன்மை இருக்க vallarai keerai யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன தகவல் வேணும்னு கமெண்ட்டில் சொல்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.